வீட்ல ஆள் இருந்தா ரெண்டு லிட்டர் வாட்டர் can கூட தூக்க மாட்டேன். ஐயோ செம வெயிட்டுன்னு சொல்லுவேன். ஆனா ஆள் இல்லாத நேரத்துல சிலிண்டரை ஒரே கையில தூக்குவேன். திடீர்னு சூப்பர் உமன் மாதிரி பவர் வந்துரும். அப்புறம் இந்த மழை முழுசா வரவும் மாட்டேங்குது, வராம இருக்கவும் மாட்டேங்குது. இது நேத்து இல்ல, முந்தா நேத்து காய வச்ச துணி. காய வைக்க இடம் இல்லாம கேட் மேல எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது, வீடியோல இந்த ட்ரெஸ் எல்லாம் காய வச்சிருக்கீங்க, அதெல்லாம் காமிக்கிறீங்கன்னு. அது என்ன இந்த Dress அந்த Dress? உங்களுக்கு பிடிக்காத Dress அசிங்கமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த உலகத்துல யாருமே போடக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் பேன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த Dress என்னோட வீடியோல தெரிஞ்சதுன்னா பேன் பண்ண Dress நீங்க ஏன் காய வச்சிருக்கீங்கன்னு வந்து கேளுங்க. இந்த டிடர்ஜென்ட் லிக்விட்லாம் மெகா சேவர் பேக்குன்னு நாலு லிட்டர் ஆறு லிட்டர்ல வரும். நம்ம என்னவோ சேவ் பண்றோம்னு நினைச்சுதான் வாங்குவோம். ஆனா இதுல அளந்து ஊத்த மூடி தர மாட்டாங்க. நானும் எவ்வளவு ஊத்துறேன்னு தெரியாம என் இஷ்டத்துக்கு ஊத்திக்கிட்டே இருப்பேன். நார்மல் பாட்டிலா இருந்தா ஒரு லிட்டர் பதினஞ்சு நாளைக்கு வரும். இந்த பேக்ல ஊத்தும் போது ரெண்டு லிட்டர் பதினஞ்சு நாளைக்கு வரும். அதனால இப்படி ஒரு டிரான்ஸ்பரண்ட் பாட்டில்ல ஊத்தி வச்சுப்பேன், எவ்வளவு ஊத்துறேன்னு அளவு பார்த்து பார்த்து ஊத்துறதுக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். வித்தியாசமா சேவ் பண்றோம்னு வித்தியாசமா லாஸ் பண்ணுவோம்.